அனைவருக்கும் வணக்கம். நான் நந்தினி. இன்று இருக்கக்கூடிய சில முக்கியமான டிஃபென்ஸ் அப்டேட்ஸை பார்க்கலாம். ஈரான் Pakistan ல ஏவுகணை தாக்குதல்களை நடத்தியிருக்காங்க. இந்த தாக்குதல் எப்படி நடந்தது? Pakistan தற்போது ஈரான் கிட்ட என்ன சொல்லியிருக்காங்க? இந்த பதிவுல விரிவா பார்க்கலாம். Pakistan ல ஜெய்ஷ் அல் அடில் அப்படிங்கிற ஒரு பலூச்சி போராளி குழு செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. இதை ஈரான் தீவிரவாத அமைப்பா அறிவிச்சிருக்காங்க. தற்போது அந்த அமைப்பை குறிவைத்து தான் Pakistan ல ஏவுகணை தாக்குதலை நடத்தி இருக்கிறதா ஈரான் நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டு இருக்காங்க. ஈரான் நடத்தின ஏவுகணை மற்றும் ட்ரோன் தாக்குதலால Pakistan ல இரண்டு குழந்தைகள் உயிரிழந்திருக்கிறதாகவும் மூன்று பேர் படுகாயமடைஞ்சிருக்கிறதாகவும் Pakistan தரப்புல தெரிவிக்கப்பட்டிருக்கு. balochistan மாகாணத்தோட மலைப்பகுதிகளில் தான் இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. iran Pakistan எல்லையை ஒட்டி இருக்கக்கூடிய Pakistan பகுதியில சுமார் ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த தாக்குதல் அரங்கேறி இருக்கு. இதில் ஜெய்ஷ் அல் அடில் அமைப்போட இரண்டு தளங்கள் ஈரான் ஏவுகணைகளால அழிக்கப்பட்டிருக்கு. ஈரானின் உயரடுக்கு இராணுவ குழு தான் இந்த தாக்குதலை மேற்கொண்டிருக்காங்களாம். இந்த ஜெய்ஷ் அல் அடில் தீவிரவாத அமைப்பு பார்த்தீங்கன்னா கடந்த இரண்டாயிரத்து பன்னிரெண்டாம் ஆண்டு தான் Pakistan ல நிறுவப்பட்டிருக்கு. Pakistan உடைய எல்லை பகுதிகளில் இருந்துகிட்டு ஈரானுக்கு தொடர்ந்து பல குடைச்சல்களையும் கொடுத்துட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லப்படுது. கடந்த காலங்கள்ல ஈரான் போலீசாரையே அடிக்கடி இவங்க கடத்தி இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. ஈரான் அந்த அமைப்பின் மீது தாக்குதல் நடத்துறதுக்கு இது ஒரு காரணம் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததா ஈரான்ல ஷியா முஸ்லிம்கள் தான் பெரும்பான்மையா இருக்கிறாங்க அப்படின்னு அனைவருக்குமே தெரியும். இதற்கு அடுத்ததா Pakistan ல ஷியா முஸ்லிம்கள் அதிகமா இருக்கிறாங்க. இந்த ஜெய்ஷ் அல் அடில் அமைப்பு சன்னி சிறுபான்மையின மக்களுக்காக போராடிக்கிட்டு இருக்கு. குறிப்பா அந்த பலூச் இன மக்களுக்காக போராடுது. இவங்க ஈரானுடைய தென்கிழக்கு பகுதி மற்றும் Pakistan எல்லையிலிருந்து இயங்கிட்டு இருக்காங்க. இதனாலும் கூட ஈரான் அவங்க மீது ஏவுகணை தாக்குதலை நடத்தியிருக்கிறதா சொல்லப்படுது. ஈரான் தற்போது தாக்குதல் நடத்திய இரண்டு இடங்களுமே Pakistan உக்குள்ள இருக்கக்கூடிய இடங்கள் தான். அதனாலதான் Pakistan உச்சபட்ச கோபத்துல இருக்கிறாங்க. இந்த தாக்குதலுக்கு Pakistan வெளியுறவுத்துறை அமைச்சகம் கடும் கண்டனத்தை தெரிவிச்சிருக்கு. Pakistan நாட்டோட வான்வெளியில ஈரான் அத்துமீறி நுழைந்து நடத்தின தாக்குதல்ல இரண்டு குழந்தைகள் அநியாயமா உயிரிழந்து போயிருக்காங்க. மூன்று சிறுமிகள் காயமடைஞ்சிருக்காங்க. இதை ஏற்றுக்கொள்ளவே முடியாது. தீவிரவாதம் என்பது பொதுவான அச்சுறுத்தல்னு Pakistan சொல்லிக்கிட்டு இருக்கு. அதை தடுக்கிறதுக்கு ஒருங்கிணைந்த நடவடிக்கை தான் இங்கு தேவைப்படுது. இந்த மாதிரியான தாக்குதல்கள் அண்டை நாடுகளில் நம்பிக்கையை பாழாக்கும். கண்டிப்பாக இந்த சம்பவம் கடுமையான விளைவுகளை ஏற்படுத்தும். இது முற்றிலும் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. கடுமையான விளைவுகளை ஈரான் சந்திக்க போகிறது அப்படின்னுட்டு Pakistan எச்சரிக்கையை விடுத்திருக்காங்க. இது இல்லாம ஈரான் வெளியுறவு அமைச்சக அதிகாரிகளை தொடர்பு கொண்டு Pakistan தனது கண்டனத்தையும் பதிவு பண்ணியிருக்கு.
கண்டிப்பாக இந்த தாக்குதலுக்கான விளைவுகளுக்கு ஈரான் தான் பொறுப்பேற்க வேண்டும் அப்படின்னுட்டும் பாகிஸ்தான் தரப்புல தெரிவிக்கப்பட்டிருக்கிறதா அங்கிருந்து வெளியாகக்கூடிய செய்திகள் வந்து தெரிவிச்சுட்டு இருக்கு. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, ஈரான் பாதுகாப்பு படையில ஈரான் புரட்சிகர படை அப்படிங்கிற ஒரு பிரிவு இருக்கு. இந்த புரட்சி படை ஈரானுடைய நலனுக்காக வெளிநாடுகள்ல பல்வேறு இராணுவ அரசியல் ரீதியிலான நடவடிக்கைகளை எல்லாம் மேற்கொள்வதற்காக உருவாக்கப்பட்டிருக்கிறது. இந்த புரட்சி படை பிரிவுல குவாட்ஸ் ஃபோர்ஸ் அப்படிங்கிற ஒரு சிறப்பு படை இருக்கு. இந்த குவாட்ஸ் பிரிவு வெளிநாடுகள்ல உளவு ரகசிய இராணுவ நடவடிக்கைகளை மேற்கொள்ளக்கூடிய வேலைகளிலும் ஈடுபட்டு வருதான். கடந்த மூன்றாம் தேதி குவாசம் சுலைமானியோட நினைவு தினம் ஈரானுடைய கெர்மான் நகர்ல அனுசரிக்கப்பட்டது. அதுல ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்றிருந்தாங்க. குவாசம் சுலைமானி ஈரானுடைய புரட்சி படையின் தளபதியா இருந்திருக்காரு. கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஈராக்ல அமெரிக்க படையினர் நடத்தின ட்ரோன் தாக்குதல்ல அவர் கொல்லப்பட்டார். அவருக்கு அஞ்சலி செலுத்துறதுக்காகத்தான் கடந்த மூன்றாம் தேதி மக்கள் வந்து கூடியிருந்திருக்காங்க. அப்போது திடீர்னு இரட்டை குண்டுவெடிப்பு தாக்குதல் அங்கு நடந்தது. அந்த தாக்குதல்ல எண்பத்தி நான்கு பேர் உயிரிழந்து போனாங்க. இந்த தாக்குதலுக்கு I S பயங்கரவாத அமைப்பு தான் பொறுப்பேற்றுக்கிட்டாங்க. இதனை அடுத்து I S பயங்கரவாத அமைப்பு மற்றும் ஈரானுக்கு எதிராக செயல்படக்கூடிய அமைப்புகளை எல்லாம் குறி வைத்து ஈரானுடைய புரட்சி படை தாக்குதலை தொடங்கியிருக்காங்க. அதனுடைய ஒரு பகுதியாக தான் தற்போது பாகிஸ்தான்ல நடந்திருக்கக்கூடிய தாக்குதலும் பார்க்கப்படுது. ஏற்கனவே ஈராக் மற்றும் சிரியாவில் ஈரானுக்கு எதிராக செயல்படக்கூடிய அமைப்புகளை குறிவைத்து ஈரான் ஏவுகணை தாக்குதலை நடத்தினாங்க. இதனுடைய தொடர்ச்சியாக தான் பாகிஸ்தான்ல ஜெய்ஷல் அடல் தீவிரவாத அமைப்புடைய இரண்டு முகாம்கள் மீது ஈரான் புரட்சி படை சரமாரியா ஏவுகணை தாக்குதலை நடத்தி இருக்கு. ஏற்கனவே பல நாடுகளுக்கிடையே தற்போது போர் நடந்துட்டு இருக்கிற இந்த நேரத்துல பாகிஸ்தான் ஈரான் இடையேயும் போர் வெடிக்குமோ அப்படிங்கிற ஒரு அச்சம் தற்போது ஏற்பட்டிருக்கு. இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.